யோகா பயிற்சி மூலம் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களை உலக சாதனை படைக்க வைத்த பயிற்சியாளருக்கு பொதுமக்கள் மற்றும் பெற்றோர் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்த யோகா மாஸ்டர் சிவக்குமார் என்பவர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக பழனி மற்றும் சுற்றுவட்டார கிராம மாணவர்களுக்கு யோகா பயிற்சி அளித்து வருகிறார். தன்னிடம் யோகா பயிற்சி பெற ஆர்வம் காட்டும் மாணவர்களின் தனித்திறமையை கண்டறிந்து அவர்கள் உலக சாதனை படைக்கும் அளவில் சிவக்குமார் பயிற்சி அளித்து ஊக்கப்படுத்தி வருகிறார். இவரிடம் பயிற்சி பெற்று இதுவரை யோகாவில் உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பதக்கங்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர்.
முதல்ல அனுப்பையில் ஒரு மார்னிங் வந்து அவங்களுக்கு ஒரு ரெகுலரான உடற்பயிற்சி தேவை, அதுக்காக தான் அங்கே நாங்கள் அனுப்பினோம். ஒரு ஆறு மாத காலத்தில் சார் வந்துட்டு என்னென்ன அவங்களால பண்ண முடியும் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஒரு ஒரு வருஷ காலத்துக்குள்ளே அவங்க வந்துட்டு ஸ்டேட் லெவல் காம்படிஷன்ஸ் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது, அதுக்குள்ளே ஒரு உலக சாதனை படைச்சிருக்காங்க.
இதனிடையே மாணவர்கள் படைத்த உலக சாதனையை கருத்தில் கொண்டு யோகா மாஸ்டர் சிவக்குமாரிடம் தங்களது பிள்ளைகளையும் யோகா பயிற்சியில் சேர்க்க அப்பகுதியைச் சேர்ந்த பெற்றோர் முன் வந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.